annamalai கொடுத்த ஷாக் எதிரொலி. mk.stalin Adani ரகசிய deal, smart meter tender cancel, supreem கோர்ட்டில் திமுகவுக்கு செக். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin மற்றும் இந்திய கூட்டணி கட்சிகள் பிரதமர் மோடி அதானி குழுமத்தை இணைத்து தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக எந்த ஒரு டெண்டராக இருந்தாலும் அதானி குழுமத்துக்குத்தான் பிரதமர் மோடி வழங்கி வருவதாகவும் அவர்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகளை கொடுத்து வருவதாகவும் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே விமர்சனம் செய்து வருகிறார்கள். ஆனால் அப்படி அதானி குழுமத்தை விமர்சனம் செய்து வரும் mk.stalin சமீபத்தில் தனது மருமகன் sapareesan மூலமாக அதானியுடன் ஒரு ரகசிய டீல் போட்டிருந்தார். அதற்காகவே சென்னை வந்த கௌதம அதானியை லீலா பேலஸ் ஹோட்டலில் mk.stalin சார்பாக அவரது மகன் sapareesan சந்தித்தார். அப்போது ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர் ஒப்பந்தம் அதானி குடும்பத்துடன் போடப்பட்டது. அது மட்டுமின்றி பரந்தூர் விமான நிலையம் சம்பந்தமான ஒப்பந்தமும் போடப்பட்டது. இப்படி அதானியை பாஜகவுடன் இணைத்து விமர்சனம் செய்து வந்த திமுகவே அதானியுடன் ரகசிய ஒப்பந்தம் போட்டது மிகப்பெரிய அளவில் அரசியல் வட்டாரத்தில் விமர்சிக்கப்பட்டது. தமிழக பாஜக தலைவர் annamalai, பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி ராமதாஸ், எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பலரும் அதானி குழுமத்துடன் திமுக ரகசிய டீல் போட்டிருப்பதாக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சர் mk.stalin அதை அப்போது மறுத்தார். அதையடுத்து பாஜக தலைவர் annamalai முதலமைச்சர் ஸ்டாலின் அதானியை நேரில் சந்திக்கவில்லை, அவர் சார்பாக அவரது மருமகன் sapareesan லீலா பேலஸ் ஹோட்டலில் சந்தித்து பேசினார், அது குறித்த ஆதாரங்கள் என்னிடத்தில் உள்ளது என்று வெளிப்படையாகவே அறிவித்தார். லோக்சபாவில் அதானியை விமர்சிக்கும் திமுக இன்னொரு பக்கம் கள்ள கூட்டணி வைத்திருப்பதாக பலரும் விமர்சித்து வந்ததை அடுத்து தற்போது அந்த ஒப்பந்தத்தை mk.stalin ரத்து செய்திருக்கிறார். அந்த வகையில் அதானி குழுமத்துடன் போடப்பட்ட ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர் கேன்சல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் பரந்தூர் விமான நிலைய ஒப்பந்தம் கேன்சல் செய்யப்பட்டதா இல்லையா என்பது உறுதியாக தெரியவில்லை. மேலும் இது குறித்து எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்தபோது அதானி குழுமத்துடன் திமுக அரசு எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என்று சட்டசபையில் mk.stalin பேசியிருந்தார். அப்படி ஒப்பந்தம் செய்யாத பட்சத்தில் இப்போது எப்படி ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர் ஒப்பந்தம் அதானி குழுமத்துடன் கேன்சல் செய்யப்பட்டது என்று எதிர்க்கட்சிகள் மீண்டும் திமுகவை விமர்சனம் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் தமிழக அரசு அதானி குழுமத்துடன் ரகசிய டீல் போட்டிருந்தது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. இதையடுத்து இந்த டெண்டரை கேன்சல் செய்த திமுக அரசு இது தவிர அதானி குழுமத்துடன் வேறு ஏதேனும் புதிய டெண்டரை ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்களா என்கிற கோணத்தில் தற்போது எதிர்க்கட்சிகள் ஆராய தொடங்கியிருக்கிறார்கள். அடுத்த செய்தி, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் amithsha போட்ட உத்தரவு ரிப்போர்ட்டுடன் supreem court செல்லும் தேசிய மகளிர் ஆணையம். தமிழக அரசுக்கு வரப்போகும் புதிய சிக்கல்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை திமுக அரசு மூடி மறைக்கிறது என்பது டெல்லி வரை தெரிந்துவிட்டது. குறிப்பாக தமிழக ஆளுநர் இதன் பின்னணியில் திமுக புள்ளிகளில் இருப்பதை டெல்லியில் amithsha இடத்தில் தெரிவித்து அவர் மூலமாக பிரதமர் மோடி வரை சென்றுவிட்டது. இப்படி பல்கலைக்கழகங்களில் படிக்கும் மாணவிகளிடத்தில் திமுக கைவரிசை காட்டி வருவதால் இதற்கு உடனடியாக ஒரு முடிவு கட்டுங்கள் என்று பிரதமர் மோடி அமித்ஷாவிடத்தில் தெரிவித்திருக்கிறாராம். அதன் காரணமாகவே சென்னை வந்த தேசிய மகளிர் ஆணைய தலைவி மம்தா குமாரி அண்ணா பல்கலைக்கழக மாணவ மாணவிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட மாணவியிடத்தில் தான் விசாரித்த அனைத்து தகவல்களையும் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha இடத்தில் ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறார். அப்போது இதுபோன்ற விவகாரங்களில் உடனடியாக ஒரு முடிவு கட்ட வேண்டும். இந்த விஷயத்தில் தமிழக காவல்துறை விசாரணை நடத்தாமல் கிடப்பில் போட்டால் சிபிஐ களத்தில் இறக்குவோம். அதனால் இது குறித்த வழக்கை சுப்ரீம் கோர்ட்டில் தொடருங்கள். supreem court மூலமாக தமிழ்நாட்டுக்குள் சிபிஐ களமிறங்கட்டும் என்று amithsha தேசிய மகளிர் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டுள்ளாராம். அதன் காரணமாகவே கூடிய சீக்கிரம் தமிழக ஆளுநரின் ஒப்புதலுடன் தேசிய மகளிர் ஆணையம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போகிறது. அதனால் தமிழக காவல்துறை மட்டுமின்றி தமிழக முதலமைச்சரும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டிய சூழல் ஏற்படும் என்றும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு குற்றவாளி ஞானசேகரன் திமுகவில் இல்லை, திமுகவின் அனுதாபி என்று முதலமைச்சர் mk.stalin சட்டமன்றத்தில் தெரிவித்த போதும் திமுகவின் பவள விழாவை முன்னிட்டு பல விழாக்களில் ஞானசேகரன் திமுக அமைச்சர்களுடன் நெருக்கமாக நிற்கும் வீடியோக்களும் தற்போது டெல்லிக்கு பறந்துள்ளது. இப்படி ஞானசேகரன் திமுகவின் அமைச்சர்களுக்கு மிக நெருக்கமானவர் என்று ஆதாரத்தை அழுத்தமாக பதிவு செய்யும் வகையில் அவர் குறித்த பல வீடியோக்களும் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக திமுகவில் உள்ள சில புள்ளிகளே இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரன் வசம் சிக்க வேண்டும் என்பதற்காக திமுக அமைச்சருடன் அந்த நபர் நெருக்கமாக இருக்கும் வீடியோக்களை தற்போது சோசியல் மீடியாவில் வெளியிடத் தொடங்கிவிட்டார்கள். அந்த வகையில் இந்த விவகாரத்தில் மு.க.ஸ்டாலினை சிக்க வைக்க வேண்டும் என்று திமுகவினரே திரைமறைவில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவலும் தற்போது வெளியாகி வருகின்றன. அது மட்டுமின்றி இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு சென்று அங்குதான் விசாரிக்க வேண்டும், அவர்கள் மூலமாக தான் அவனை சிறையிலிருந்து வெளியே எடுக்க வேண்டும் என்றும் தேசிய மகளிர் ஆணையத்துக்கு மத்திய உள்துறை அமைச்சர் amithsha ஒரு அவசர செய்தி அனுப்பியிருக்கிறாராம். அதன் காரணமாகவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் திமுகவுக்கு உச்சநீதிமன்றத்தில் வசமாக செக் வைக்கப் போவது தற்போது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, களமிறங்கிய அமலாக்கத்துறை, அதிர்ச்சியில் ops. தமிழ்நாட்டில் மீண்டும் அமலாக்கத்துறை களமிறங்கி வருகிறது. கடந்த வாரத்தில் திமுக அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மகன் கதிர் ஆனந்த் எம்பி ஆகியோர் வீடு அலுவலகங்களில் அதிரடி சோதனை நடத்திய அமலாக்கத்துறை நேற்று முன்னாள் அதிமுக அமைச்சர் மற்றும் இப்போதைய எம்எல்ஏவான வைத்தியலிங்கத்தின் 100 கோடி சொத்துக்களை முடக்கியுள்ளார்கள். இதுகுறித்து அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாட்டின் தற்போதைய எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான வைத்தியலிங்கத்தின் 100 கோடி மதிப்பிலான அசையா சொத்துக்கள் சென்னை மண்டல அமலாக்கத்துறை அலுவலகம் முடக்கியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த வைத்தியலிங்கம் ஓ பன்னீர்செல்வத்தின் தீவிரமான ஆதரவாளர். தொடர்ந்து எடப்பாடிக்கு எதிராக குரல் கொடுத்து வரும் வைத்தியலிங்கம் இரட்டை இலை சின்னத்தை முடக்கும் முயற்சிகளிலும் இறங்கியிருக்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளரான இவர் மீது அமலாக்கத்துறை சோதனையில் இறங்கியிருப்பது அரசியல் வட்டாரங்களில் கவனம் பெற்றுள்ளது. குறிப்பாக ஓபிஎஸ் பாஜகவின் ஆதரவாளராக இருந்து வரும் நிலையில் சமீப காலமாக பாஜகவின் கவனம் எடப்பாடி பக்கம் திரும்பியிருக்கிறது. அதன் காரணமாகவே அதிமுகவை முன்பெல்லாம் கடுமையாக விமர்சித்து வந்த annamalai கூட இப்போது அமைதியாகிவிட்டார். அந்த வகையில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகப் போவதாக கடந்த சில மாதங்களாகவே பேச்சுக்கள் அடிபட்டு வரும் நிலையில் தற்போது ஓபிஎஸ் ஆதரவாளர்களின் சொத்துக்களை முடக்கியிருப்பது மேலும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில் அதிமுகவும் பாஜகவும் திரைமறைவில் நெருங்க தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் கூட்டணி ஒப்பந்தம் போடப் போகிறார்கள் என்பதற்காக அறிகுறியே இதுதான் என்று கூறும் அரசியல் விமர்சகர்கள், தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக தனி கூட்டணி அமைத்தால் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கதான் முடியும். ஆனால் அதிமுகவுடன் சேர்ந்து கூட்டணி வைத்து போட்டியிட்டால் திமுகவை வீழ்த்தலாம் என்பதை டெல்லி பாஜக புரிந்து கொண்டது. அதனால்தான் அதிமுகவை விமர்சிக்க வேண்டாம் என்று Annamalaiக்கு ஆர்டர் போட்டுள்ள பிரதமர் மோடி சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வைத்து திமுகவை வீழ்த்தியே தீருவது என்பதில் உறுதியாகிவிட்டார். அதன் வெளிப்பாடுதான் தற்போது ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர் வைத்தியலிங்கத்தின் 100 கோடி சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது என்று பலரும் கருத்து கூறி வருகிறார்கள்.
நண்பர்களே, அண்ணா பல்கலைக்கழக குற்றவாளி ஞானசேகரன் வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று திமுகவை அங்கு இழுக்குமாறு தேசிய மகளிர் ஆணையத்துக்கு மத்திய உள்துறை அமைச்சர் amithsha போட்டுள்ள உத்தரவு மற்றும் அதானியுடன் திமுக எந்தவித டீலிங்கும் போடவில்லை என்று சொன்ன mk.stalin தற்போது எதிர்க்கட்சிகளின் விமர்சனத்தை அடுத்து அதானி குடும்பத்துடன் ரகசியமாக போட்டிருந்த ஸ்மார்ட் மீட்டர் டெண்டரை கேன்சல் செய்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.